Vijay யும் Kaveri யோட பேர் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri வந்து வீட்டில் இருக்கும்போது Vijay நம்மளுக்கு நிறையா வேலை கொடுத்தாரு ஆஃபீஸில், நம்ம இன்ன வரைக்கும் எதுவுமே முடிக்காமல் இருக்கோமே, சரி நம்ம எப்படியாவது அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு இங்கேருந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. Kaveri வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா எனக்கு ஸ்டாலில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால நான் அங்கே வரைக்கும் போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சாரதா இருந்துக்கிட்டு சரிடி பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க.
க
Kaveri வந்து வீட்டில இருந்து கிளம்பி ஆஃபீஸ்க்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் Vijay க்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நீங்க கொடுத்த வேலை வந்து நான் கொஞ்சம் தான் முடிச்சிருக்கேன், ஆமா செக்ல வந்துட்டு சைன் போடணும்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து கேட்டாங்க, நானும் வந்து போடலாமாமே, நீங்க வந்து ஏற்கனவே என்னோட பேர் வந்து ஆட் பண்ணிட்டீங்களாமே, இதெல்லாம் நீங்க என்கிட்ட இன்ன வரைக்கும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே Vijay இருந்துகிட்டு இது எல்லாமே நான் எப்பயோ ஆட் பண்ணிட்டேன், அதுக்குள்ளதான் நிறைய பிரச்சனை வந்துச்சு.
செக் Kaveri
Kaveri இருந்துகிட்டு சாரிங்க, நான் வந்து உங்களைய தப்பாவே நினச்சிக்கிட்டேன்ல, எல்லாமே அந்த வெண்ணிலாவால தான். வெண்ணிலா வந்து உங்கள் வீட்டில் இருக்கும்போது நான் கூட நீங்கள் வெண்ணிலா மேலே மனசு மாறிடுவீங்க அப்படின்ற மாதிரி நினச்சிதான் உங்கள் மேலே வந்து நான் நிறைய கோவப்பட்டேன்.
Vijay
Vijay இருந்துக்கிட்டு ஏன் Kaveri இப்போ சாரி எல்லாம் கேட்டுட்டு இருக்கிற, நான் கொடுத்த வேலையை மட்டும் முடிச்சிரு, எனக்கு அது போதும், ஏன்னா அது முக்கியமான வேலை இல்லையா அப்படின்னு சொன்னதுனால Kaveri இருந்துக்கிட்டு நீ எதுக்காகவும் வந்து கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக முடிச்சுட்டு தான் நான் இங்கேருந்து ஸ்டால்க்கே போவேன். அந்த டைமில் சாரதா வந்து Kaveri க்கு ஃபோன் பண்ணிட்டு, Kaveri நீ எங்கே இருக்க, நான் இப்போதான் ஸ்டாலுக்கு வந்தேன், உன்னை ஆளவே காணோம் அப்படின்னு சொன்னதும் Kaveri க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. ஐயோ அம்மா வேற இங்கே வந்திருக்காங்களே, நம்ம வேற இங்கே ஆஃபீஸில் இருக்கோமே, அம்மா நான் அப்பளம் விஷயமா தான் நான் இங்கே வெளியில வந்திருக்கேன், நீங்கள் கொஞ்ச நேரம் ஸ்டால்லேயே இருங்க, நான் வந்துருவேன், அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்கு போங்கம்மா, நானுமே வந்து ஸ்டாலில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதையெல்லாம் முடிச்சுட்டு நானும் வீட்டுக்கு தான் வருவேன் அப்படின்னு சொன்னதுனால சாரதா இருந்துக்கிட்டு இல்லடி நீ வா, நான் இங்கேயே இருக்கேன்.
அம்மா Kaveri
Kaveri வந்து மனசுக்குள்ளேயே ச்சே அம்மா வந்து ஸ்டாலுக்கு வந்ததுனால நம்ம இங்கேருந்து இப்போ கிளம்பி போகிற நிலைமைக்கு ஆயிடுச்சு, இல்லைன்னா Vijay கொடுத்த வேலையை நம்ம முடிச்சுட்டு ஒட்டுக்கா நம்ம கிளம்பி இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க.
Kaveri
Kaveri வந்து ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும் போது கரெக்டாக போலீஸ் வந்துட்டு Vijay யோட ஆஃபீஸில் Vijay இருப்பாரா அப்படின்ற மாதிரி செக் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அந்த டைமில் Kaveri வந்து ஆஃபீஸில் இருக்கிறத போலீஸ் வந்துட்டு பார்த்துட்டு, ஆமாங்க மேடம் உங்களுக்கும் Vijay க்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி நீங்கள் வந்து இங்கே ஆஃபீஸில் உட்காந்துருக்கீங்க, கேள்வி கேட்குறது எல்லாமே கரெக்டு தான் சார், இந்த ஆஃபீஸே வந்துட்டு என்னோட பேர்லேயும் Vijay யோட பேர்லேயும் இருக்குது, அதை முன்னாடியே அவர் வந்து எழுதி வச்சிட்டாரு, இப்போ Vijay இல்லாததுனால நான் தான் வந்து இங்கே பார்த்துக்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதுனால போலீஸ் இருந்துக்கிட்டு இதை நம்பாம ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிட்ட போயிட்டு எங்கே இந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு வாங்க, நாங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நீங்க ஆஃபீஸ்
ஆஃபீஸ் ஸ்டாஃபும் அந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு வந்துட்டு போலீஸ்கிட்ட காமிச்சதுக்கு அப்புறம் அங்க Vijay இருக்கிறாரான்னு சொல்லி செக் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. வக்கீல் வந்துட்டு Kaveri கிட்ட போயிட்டு, மேடம் நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, போலீஸ் வந்துட்டு அவங்களோட வேலையை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம், கண்டிப்பா Vijay வந்து இந்த கேஸ்ல மாட்ட மாட்டாரு, நான் அதுக்காக ஆதாரத்தை எல்லாமே சேகரிச்சு நான் வந்து கோர்ட்ல எதுவா இருந்தாலும் பேசிக்கிறேன், அது வரைக்கும் போலீஸ் வந்து விசாரிக்க தான் செய்வாங்க, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தீங்கன்னாவே போதும், அவங்க கிட்ட எதுவும் கோவத்துல பேசிடாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Kaveri இருந்துகிட்டு சரிங்க சார், எங்க அம்மா வேற வந்திருக்காங்க, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. Kaveri அங்கிருந்து கிளம்பும் போது ஆஃபீஸ் ஸ்டாஃபும் கூட இருந்து கிளம்புறாங்க. அந்த டைம்ல Kaveri இருந்துகிட்டு, ஆமா சிவில் ஒர்க் எங்கேயோ போயிட்டு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அது எங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கும்போது, மேடம் நான் உங்களை வந்து கூட்டிட்டு போறேன், வாங்க என் கூட அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் காமிக்கிறாங்க.
அப்போ
அப்போ ஆஃபீஸ் ஸ்டாஃப் இருந்துகிட்டு, மேடம் இங்க வந்து சிசிடிவி கேமராலாம் வந்து நாங்க வைக்க போறோம் அப்படின்ற மாதிரி பிளான்ல இருக்கு, இதுக்கு மேலதான் எல்லாமே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri வந்து மனசுக்குள்ளேயே, அப்போ வெண்ணிலா வந்து மொட்டை மாடியில இருந்து கீழே விழுந்தான்னு சொல்லும் போது அதே சிசிடிவி கேமராவை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்ல, ஆனா அவ எந்த வீட்டுல விழுந்தாலும் அந்த வீட்டுல சிசிடிவி கேமரா இருக்கணுமே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க.
அப்போ
Kaveri வந்து வெண்ணிலா அவங்க மாமாவுக்கு வந்து கால் பண்ணிட்டு, ஆமா வெண்ணிலா வந்து எந்த வீட்டுல இருந்து மொட்டை மாடியில இருந்து கீழே விழுந்தா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கும்போது வெண்ணிலா அவங்க மாமாவுக்கு என்ன சொல்றதுனே தெரியாம, அதெல்லாம் இப்ப ஏன் நீங்க வந்து கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது Kaveri இருந்துகிட்டு, அப்புறம் எப்படிங்க Vijay மேல பழி போடும்போது நான் ஒவ்வொன்றா கண்டுபிடிக்கணும் இல்லையா, அதனால நீங்க எந்த வீடுன்னு சொல்லுங்க, அதுக்கு எதுக்காக நீங்க வந்து தயங்குறீங்க. வெண்ணிலா வந்து கோவத்துல நான் பசுபதியை கேள்வி மேல கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு தான் போனாங்க. அந்த டைம்ல கோவப்பட்டுட்டு வெண்ணிலா வந்து மொட்டை மாடியில இருந்து கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்லும் போது காவேரிக்கு ஒரு டவுட் வந்துருது, ஒருவேளை பசுபதி தான் மேல இருந்து கீழே தள்ளி விட்டுருப்பாங்களோ, அங்க இருக்க சிசிடிவி கேமராவை பார்த்தா எல்லாமே தெரியும். அந்த டைம்ல Kaveri வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிட்ட, நான் என் கூட கொஞ்ச நேரம் வரீங்களா, ஒரு வீட்டுக்கு ஒன்று போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்க மேடம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கே போனதுக்கப்புறம் பசுபதி கிட்ட வந்துட்டு எனக்கு சிசிடிவி கேமராவோட ஃபுட்டேஜ் வேணும். பசுபதி இருந்துகிட்டு, ஆமா அதெல்லாம் நீ எதுக்கு கேட்குற, என்னாலலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே Kaveri வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, நீ தான் வெண்ணிலாவை வந்து மேல இருந்து தள்ளி விட்டுருப்ப அப்படின்னு.
இதை
கேட்டதும் ராகினிக்கும் பசுபதிக்கும் பயங்கர அதிர்ச்சி. நம்ம இப்படியே விட்டோம்னா இவளும் கண்டிப்பா நம்மளே கண்டுபிடிச்சிருவா போலையாட்டிருக்கு, இது நம்ம அமைதியா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து Kaveri கிட்ட பயங்கரமா சண்டை போடுறாங்க. Kaveri வந்துட்டு சவால் விடுறாங்க, நான் எப்படி இந்த ஃபுட்டேஜ் எடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ கொடுக்கலனாலும் நான் கண்டிப்பா இதை எடுத்து நான் ஆதாரத்தை நிரூபிப்பேன், நீ வேணா பாரு, உன்னை நான் ஜெயில போடுறேனா இல்லையான்னு மட்டும் பாரு, அந்த விஜயை எப்படி நான் காப்பாத்துறேன்னு மட்டும் நீ வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. Kaveri அங்கிருந்து ஸ்டாலுக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் சாரதாவை பார்த்த உடனே, அம்மா நீங்க எதுக்காகம்மா இவ்வளோ நேரம் இங்க உட்காந்துருக்கீங்க, நானே தனியா இருந்து எல்லா வேலையும் பார்த்துப்பேம்மா, நீங்க எதுக்காக தேவையில்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இப்பவே கிளம்பி வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல Kaveri, நீ கஷ்டப்படுறது பார்த்தா என்னால மனசு தாங்கவே முடியல. என்னால மட்டும் வீட்டுல எப்படி தனியா இருக்கணும்னு நீ சொல்றேன்னு எனக்கு தெரியல. அதனால உன் கூட இருந்துட்டு போலான்னு தான் நானும் வந்தேன். ஆமா, நீ இப்ப எங்க போயிட்டு வர?
அந்த
Vijay தம்பிக்காக நீ போலீஸ் ஸ்டேஷனு அங்க அங்கன்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறியா, இல்ல உண்மையாவே நீ வந்து இந்த அப்பள பிசினஸ்க்காக அலைஞ்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே Kaveri இருந்துகிட்டு, அம்மா உங்களுக்கு என்னம்மா அப்படி ஒரு டவுட்டு?
அந்த
டைம்ல நிவின் வந்து ஸ்டாலுக்கு வரத சாரதா பார்த்துட்டு, வாங்க தம்பி, இப்பதான் நானுமே வந்தேன், நீங்களும் வந்துட்டீங்க, பரவாயில்ல, எங்க யமுனா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
அத்தை
யமுனா வந்து வீட்டுல படிச்சுட்டு இருக்கா, அதனால டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நானும் வீட்லயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு Kaveri கிட்ட போயிட்டு, ஆமா நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்க போல, Vijay எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு Kaveri கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க.
Kaveri
Kaveri இருந்துகிட்டு, ஆமா நிவின், எங்க அம்மா வேற பக்கத்துல இருக்காங்க, அவங்களுக்கு காதுல விழுந்துச்சு, அப்புறம் Vijay தம்பிக்காக நீ ஹெல்ப் பண்றியான்னு சொல்லிட்டு என்னை திட்டுவாங்க, எதுவா இருந்தாலும் எங்க அம்மா போனதுக்கு அப்புறம் பேசிக்கலாமா? நிவின் இருந்துட்டு, Kaveri நீ எதுக்காகவும் கவலைப்படாத, உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லு, நான் இருக்கேன், நான் கண்டிப்பா பண்ணுவேன் சரியா, நீ ஹெல்ப் கேட்காத மட்டும் விட்டுறாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து நிவின் எனக்கும் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
சாரதா
இருந்துகிட்டு, நிவின் தம்பி நானும் வீட்டுக்கு தான் போறேன், என்னை வீட்டுல டிராப் பண்ணிட்டு நீங்க போறீங்களா அப்படின்னு சொன்னதுனால நிவின் இருந்துகிட்டு, வாங்க அத்தை, கண்டிப்பா உங்களை கொண்டுட்டு போய் வீட்டுல விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க.
Kaveri
Kaveri வந்து மனசுக்குள்ளேயே, அப்பாடா எப்படியோ அம்மா வேற கிளம்பிட்டாங்க, நம்ம இங்கேருந்து திருப்பியும் ஆஃபீஸ்க்கே போயிட்டு Vijay என்ன ஒர்க் சொன்னாரோ அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு விஜய்க்கு கால் பண்ணி சொல்லணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அங்கேருந்து காவேரியும் கிளம்பி ஆஃபீஸ் போகிறாங்க.
கங்கா
வந்து சாரதாவை பார்த்துட்டு, ஆமாம்மா நீ எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் ஸ்டாலில் Kaveri பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புனேன் அப்படின்னு சொன்ன உடனே கங்கா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, ஏம்மா இப்படி இருக்க, இன்னும் Kaveri மேலே உனக்கு நம்பிக்கை வரவே இல்லை தானே, அவ எப்படியாவது விஜயை போய் பார்த்துருவான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பயம் இருக்குதானே? அதெல்லாம் இல்லடி, அவ எப்பயுமே தனியாவே போறா, ரொம்பவே கஷ்டப்படுறா இல்ல, சரி நம்மளும் கூட ஒத்தாசையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க இருந்து கிளம்புனேன் அப்படின்றாங்க.
Kaveri.
Kaveri விஜய்க்காக என்ன ஆதாரத்தை கொண்டு வந்து நிரூபிச்சு எப்படி விஜயை வெளியில எடுப்பாங்கங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.